ஓ my God, online வந்தோடனே இப்படி ஒரு சர்ப்ரைஸாக எனக்கு அப்படின்ட்டு இருந்தது. எஸ், இந்த அப்டேட்ஸ் பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் பயங்கர ஒரு உற்சாகம் ஏற்படும். ஏன்னா அதை பற்றி பேசலாம். ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க zero point Lakshmi. Don't worry Lakshmi, part two pictures will upload within two days, cause only twenty photos மட்டும் இன்ஸ்டாகிராமில் அவைலபிள் போஸ்ட் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு நம்ம ஷெரின் அவர்கள் நேற்று நான் போஸ்ட் பண்ண போஸ்ட்டு கீழே போட்டிருந்தாங்க. அடடே, அப்படின்னா நிறையா அப்டேட்ஸ் வரமாட்டிருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இதவே நான் ஹைலைட் பண்ணி ஒரு வீடியோவாகவே போடணும்னு நினச்சேன் ஷெரின் சிஸோட கமெண்ட் செக்ஷனவே. சரி, இருந்தாலும் உங்களுக்கு நான் ரொம்ப ஓவராக எக்ஸைட்மெண்ட்டை கொடுத்துட்டு மேபி அவங்களும் இயர் எண்டோட பிஸியில் இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வரலைன்னா நீங்கள் பொக்குன்னு போயிடுவீங்களேன்ட்டு இருந்தேன். அப்பா பாப்பா என்ன மாதிரி அப்டேட்டுங்க. உண்மையுமே சொல்லணுன்னா இவங்க பேரலாக அந்த ஜோகா பேஜை ஸ்டார்ட் பண்ணாங்களே, அப்போவே இந்த அப்டேட்ஸை கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம உற்சாகம் இன்னும் அதிகமாக அடைஞ்சிருப்போம். ஆனால் அதை விட அதை விட அதிகமாக இருக்கிற டைம் இப்போது இயர் எண்டில் இதை ஒரு மெமரிஸாக அவங்க க்ரியேட் பண்ணி அழகாக போட்டுட்ருக்காங்க பாருங்கள். அது அதை விட சந்தோஷத்தை தருது உண்மையாமே. இந்த மாதிரியான அப்டேட் சொல்லணும்னா பதினஞ்சு ஃபோட்டோ அவங்க பர்சனலாக அண்டு துபாய் அப்டேட்ஸ் எல்லாமே சேர்த்து போட்டிருக்காங்க. இதில் ஒன்பது அழகான அப்டேட்டுங்க. இதில் பிரவீன் பெனட் சார் அவங்களோட அந்த டீம் ஒர்க் எப்படிலாம் செஞ்சுருக்காங்க துபாயில் அப்படின்ட்டு உண்மையுமே அந்த ஒவ்வொரு ஃபோட்டோவுக்கும் பின்னாடியும் அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் இருக்குது, இன்க்ளூடிங் டீம் எல்லா மெம்பர்ஸுமே அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அதில் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங், அதனோட மெமரிஸ் அப்படின்னு இருக்குது. ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதை நினச்சி பார்த்தா அப்படின்ட்டு ஷெரின் அவர்களுடைய டீம் எல்லாருமே ஒரு பிரமிக்கிற ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அதனுடைய ரிசல்ட் கண்டிப்பாக நமக்கு கண் கூட தெரியுது. இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்மளுடைய தலைவரை எல்லோரும் கொண்டாடிட்டுருக்கோம். அதே மாதிரி அவங்களுக்கும் அடுத்தடுத்த ஒரு ஹாப்பியான விஷயங்கள் லைஃப்பில் நடந்துகிட்ருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மொமெண்ட்டு ஃப்ரம் ஹானஸ்ட் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட மெமரிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட கிஃப்ட் இது உண்மையுமே சொல்லணும்னா. இது மாதிரி ஒரு அழகான பிகைண்ட் சீனில் அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க பிடிச்சவங்க மேலே இருக்கிற அந்த அன்பையும் ஈர்ப்பையும் இன்னும் இன்னும் கூடுதலாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். எனக்கு இந்த அப்டேட் பார்த்தோன்னே நம்மளுடைய சுவாமி வந்து விஜய் கேரக்டர்லாம் ஒன்றே ஒன்று சொல்லுவாங்க. என்னென்னா, அந்த காவிரியும் அவங்களும் we we செல் பார்த்துட்டு இருக்குவாங்க. செல்லு பார்த்துட்டு இருக்கும்போது செலிப்ரிட்டிஸோட பிக்சர்ஸ் எல்லாம் நம்ம கொண்டாடும் போதோ இல்லை லைக் போடும்போதோ அவங்க இன்னும் உற்சாகம் அடைஞ்சு இன்னும் நிறையா ஃபோட்டோஸ் போடணும் அப்படின்னு தோணும் அப்படின்ட்டு. இப்போது நம்ம பிள்ளைங்க அந்த ஒரு விஷயத்தை தான் பண்ணிகிட்ருப்பாங்க. ஷெரின் சிஸ் சீக்கிரம் ஜோகா பேஜ்க்கு வாங்க. சுவாமி ப்ரோ நீங்களும் சீக்கிரம் உங்களோட இன்ஸ்டாகிராமுக்கு வாங்க. நாங்கள் எல்லோரும் உங்களை மீண்டும் கொண்டாடுறதுக்கும் உங்களுடைய கம்பேக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரம் ஹாட் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முதல் ரெக்வஸ்ட்டாகவே இந்த இடத்துல வைக்கிறேன். சரி, உங்களுடைய கருத்துக்கள் சீரியஸ்லி இது அவங்களுக்கு மெமரிஸ், நமக்கு கிஃப்ட். ஸ்டேடியம்.
மறுபடியும் உற்சாகத்தில் சுவாமி பற்றி சொல்லாத மறந்துட்டேன். உண்மையுமே வந்து ஒவ்வொரு புகைப்படத்துலேயும் எல்லாருமே இருந்தாலும் நமக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு சுவாமி, எனக்கும் சிலர் பிடிச்சிருக்கும் இல்லையா, அவங்க ஒவ்வொருத்தரையும் நானும் பார்த்துட்ருக்கேன். ஸோ பிரவீன் சாராக இருக்கட்டும், ஷெரின் சிஸ்ஸாக இருக்கட்டும், சுவாமியாக இருக்கட்டும், அப்புறம் அங்கே இருக்க டீம் மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தருடைய அந்த ரியாக்ஷன் என்ன, எக்ஸைட்மெண்ட் என்னன்ட்டு ஒவ்வொரு பிக்சருமே அவங்களுடைய அந்த அன்பையும் உற்சாகத்தையும் அதே மாதிரி அந்த இடத்துல அவங்களுடைய டீம் ஒர்க்கையும் ஒவ்வொரு பிக்சருமே சொல்லுது நமக்கு அப்படிங்கிறதான். இதுதாங்க ஒரு பிக்சரை பார்த்தோன்னே நமக்கு ஏற்படுற புத்துணர்வு. சீரியஸ்லி மீண்டும் இது ஒரு சரியான gift. Thank you Sherin sis. அவங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.